உசல்லிமு தஸ்லீமன் கசீரன் கியாசமா உசல்லி ஸலாத்தன் தம்லஉல் அர்ல வஸ்ஸமா அலா மன் லஹு அலல் உலா முத்தபவ்வ. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்த மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி தம்மிம் பில் கைரி வஸ்ஸஆதா வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனியமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசையினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, புனித ரமலானுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் மதரசாக்கள் தொடங்கப்பட்டன. ஆலிம்கள் பாடம் பயிற்றுவிக்கக்கூடிய, ஆலிம்களை உருவாக்கக்கூடிய பயிற்சி களங்களான அரபிக் கல்லூரிகள், மதரசாக்கள் தொடங்கப்பட்டன. அதை போல தொடக்க நிலை மறை மனன பள்ளியாக திகழக்கூடிய ஹிஃபுது மதரசாக்களும் தொடங்கிவிட்டன. குர்ஆனுடைய எழுத்துக்களை வாசித்து பழகக்கூடிய அந்த மக்தபுகளும் தொடங்கிவிட்டன. ஆக மூன்று நிலை மார்க்கத்தை அலிஃபே எனப்படுகிற மக்தபு நிலை, அல்லாஹுடைய வேதத்தை மனப்பாடம் செய்யக்கூடிய ஹிஃபுது, மூன்றாவது அல்லாஹுடைய வேதத்தின் விளக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அரபிக் கல்லூரிகள் எல்லாம் தொடங்கிவிட்டன. இப்போது அந்த தொடக்க நிலை கல்வியின் அவசியத்தை நாம் பார்க்கிறோம். உலக வேதங்களில் அல்லாஹ் குர்ஆனுக்கு கொடுத்த ஒரு சிறப்பு என்னவென்றால், எந்த வேதமும் அதன் மூல மொழியில் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. பைபிளை எடுத்துக்கொண்டால் ஹிப்ரு எனப்படுகிற அபிரேய மொழி, அதை ஹிப்ருவுக்கு எபிரேயு என்று சொல்வார்கள். ஹிப்ரு எனப்படுகிற எபிரேய மொழியை உலகத்தில் எங்குமே பைபிள் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. அது அந்தந்த நாட்டுடைய மொழிபெயர்ப்பாகத்தான் கற்றுக் கொடுக்கப்படும். சான்ஸ்கிரிட் எனப்படுகிற வடமலம் வடமொழி, அந்த வடமொழியிலே இந்து மத புராணங்கள் இதிகாசங்கள் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. அந்தந்த நாட்டினுடைய மாநில மொழிகள். உலக செம்மொழிகள் ஏழு.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட போது கோவையில் நடைபெற்ற உலக செம்மொழி தமிழாய்வு மாநாட்டுக்கு அன்றைய முதல்வர் அழைப்பு விடுத்த போது சொன்னார், ஏழு மொழிகள் உலக செம்மொழி என்றார். அந்த ஏழு மொழிகளில் தமிழ் ஏழாவதாக இடம்பெற்றது, அரபி ஏற்கனவே இடம்பெற்றது. அந்த ஏழு செம்மொழிகளையும் ஆய்வு செய்த ஒரு அறிஞர் குறிப்பிடுகிறார், இந்த உலக செம்மொழிகள் ஏழில் உலகமெல்லாம் நடைமுறையில் பரவியிருக்கிற ஒரே செம்மொழி அரபி மட்டும்தான். ஏனென்றால் சீன மொழி, சேன்ஸ் வடமொழி, எபிரேயு, கிரேக்கு, லத்தீன் ஆகிய மொழிகளெல்லாம் உலகமெல்லாம் அது பரவி கிடக்கவில்லை, விரவி கிடக்கவில்லை. அந்தந்த பகுதியில் லொக்கேஷனில் அதை பேசக்கூடிய மக்களின் தொகை மிக குறைவு. ஆனால் உலகமெல்லாம் வரக்கூடிய ஒரு மொழி செம்மொழி பட்டியலில் இருக்கிறது என்றால் அது அல்லாஹுடைய வேதம் குர்ஆனுடைய மொழியாகிய அரபி மொழி. அது எந்த விதத்தில் எல்லாம் பரவி கிடக்கின்றன என்றால், ஊருக்கு ஊரே குர்ஆன் மதரசாக்கள். சிலர் நினைக்கலாம், குர்ஆனை ஆய்வு செய்வதற்காகத்தானே அல்லாஹ் இறக்கி வைத்தான், அந்த அல்ஃபால்களை வார்த்தைகளை ஓதுவதில் என்ன பயன் என்று யாரேனும் குறுக்குத்தனமான கேள்வி கேட்டால், அது குறுக்குத்தனமான கேள்வி என்பதை விட குருட்டுத்தனமான கேள்வி என்றே சொல்லலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொன்னார்கள், அல்லிமுல் குர்ஆன தஅல்லமுல் குர்ஆன வ அல்லிமுஹன்னாஸ். முதல்ல சொன்னாங்க தஅல்லமுல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், வ அல்லிமுஹன்னாஸ், உலக மக்களுக்கும் அதை கற்றுக்கொள்ளுங்கள். எனவே ஒரு ஒரு சூரத்துல் ஃபாத்தியாவுடைய பொருளை படிக்கிறார். ஓஹோ, இதுதான் ஃபாத்தியாவுடைய பொருளா என்று சொல்லி அதை ஆய்வு செய்கிறார், ஆராய்ச்சி செய்கிறார், ஆயிரம் பக்கங்கள் விளக்கம் எழுதுகிறார். ஆனால் அது தனி விஷயம். அதே நேரத்தில் அந்த அல் ஃபாத்தியாவை உச்சரிப்பு மாறாமல், எழுத்து தவறாமல் உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக ஈயாக்க நஅபுது என்ற இடத்தில் ஈயாக்க நஅபுதுன்னா தொழுகை ஃபசாத். இவ்வளவு பேசிக் விஷயம். ஈயாக்க அழுத்த, அந்த யாவுடைய சப்த ரொம்ப அழுத்தம். ஈயாக்க நஅபுது, அது ஒரு ஸ்டைல். ஈயாக்க நஅபுது என்று சொன்னால் தொழுகை ஃபசாதாகிவிட்டது, பாழாகிவிட்டது. அதே நேரத்தில் அர்த்தம் தெரிந்து வைத்துக் கொண்டால் ஈமானும் கோளாறாகிவிட்டது. என்ன அர்த்தம் தெரியுமா? ஈயாக்க உன்னையே, உன்னை மட்டுமே நஅபுது நாங்கள் வணங்குகிறோம். அதே நேரத்தில் ஈயாக்கன்னா சூரியனை வணங்குகிறோம். ஈயாக்கு என்பது சூரியன். எனவே ஈயாக்க நஅபுதுன்னா சூரியனை வணங்குகிறோம். ஈயாக்க நஅபுதுன்னா உன்னையே வணங்குகிறோம். எனவே உச்சரிப்பு தெரியாமல் ஓதிவிட்டு, பொருள் தெரியாமல் ஓதிவிட்டால் தொழுகையை பாதிக்கிறது. யாராவது நீ ஓதினது ஈயாக்க சொல்லவில்லை, ஈயாக்கா என்று சத்தில்லாமல் சொன்னா என்று சொன்னால் அவர் திருப்பி தொழுதாக வேண்டும்.
சிம்பிளா சாதாரண ஒரு விஷயம்தான், எல்லோருக்கும் தெரிந்தது. நீ ஈயா என்று சத்தை விட்டு விட்டார், ஈயாக்கான்னு சொன்னால் அவர் இவர் பொய் சொல்ல மாட்டார். நிச்சயமா நம்ம அப்படி தப்பா இருந்த தொழுகே அவர் திருப்பி தொழ வேண்டும். வேண்டுமென்ற அர்த்தத்தை தெரிந்து வைத்துக் கொண்டால் தொழுகை மட்டுமா பசாதி, ஈமானே உயிருக்கு மேலான ஈமானே பாழாகிவிடும். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும். அதை போல நஸ்தஈன் ஒயிறு ஐனு ஒயினு அந்த எழுத்து உச்சரிப்புகளை பிசகாமல் உச்சரிக்க வேண்டும். அதுல பாருங்க, அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவில வைத்திருக்கிற எழுத்துக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குர்ஆனில் அலிஃபு எத்தனை, பா எத்தனை, தே எத்தனை என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் மொழியில் அல்லாஹுடைய வேதத்தை முதல் முதலாக கொண்டு வந்தவர் அல்லாமா அப்துல் ஹமீது பாக்கவி. யார் அந்த பாக்கவி என்றால், பாக்கியாத்துடைய நிறுவனர் அல்லாமா அயலாசிரத்தில் நேரடியாக பாக்கவி சனது பெற்றவர். அவர் பெற்றெடுத்த மரு மகனார் தான் நூற்றாண்டு விழா கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினுடைய பெருந்தலைவர் சிராஜின் மில்லத்து ஆக்கா அப்துல் சமது சார். அவருடைய தந்தையார் தான் தமிழ் மொழியில் முதன் முதலாக குர்ஆனை கொண்டு வந்தார். குர்ஆனுக்கு விளக்கத்தை முதல் முதலாக சொன்னவர் உத்தமபாளையத்தை சார்ந்த பன்னூல் ஆசிரியர் எஸ் எஸ் அப்துல் காதர் ஹசரத் முழு குர்ஆனுக்கு விளக்கத்தை முதன் முதலாக சொன்னார். எனவே இவர்களெல்லாம் அந்த வேத பொருளையும் விளக்கத்தையும் சொன்னார்கள். ஒருவர் அதை பார்த்துவிட்டு நான் குர்ஆனை வழங்கிவிட்டேன் என்று சொன்னால் அவர் அடிப்படையை தகர்த்து விட்டார். குர்ஆனை உச்சரிப்பு மாறாமல் மூல மொழியில் ஓத வேண்டும். இது குர்ஆனுக்கு அல்லாஹ் கொடுத்த தனிச்சிறப்பு. உலகத்தில் எந்த மொழியும் இந்த மகத்துவத்தை பெறவில்லை. எனவே மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள், லிங்குவிஸ்டிக் அறிஞர்கள் சொல்கிறார்கள், மொழிகளில் பல மொழி டெட் லாங்குவேஜஸ், செத்து போன மொழிகள் பட்டியலில் இடம்பெற்றது. அந்த டெட் லாங்குவேஜஸ் எனப்படுகிற செத்த மொழிகளில் இடம்பெற்றது சான்ஸ்கிரிட் எனப்படுகிற சமஸ்கிருதம், ஆரியம் என்பார்கள். அதை போல இன்னொரு உலக புகழ்பெற்ற பைபிளுடைய மொழியாக ஹிப்ரு. பல மொழிகள் பயன்பாட்டில் இல்லை, வழக்கொழிந்தன. சான்ஸ்கிரிட் வழக்கொழிந்தது என்பதை தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு பாடல் அறிவிக்கிறது. ஆரியம்போல் உலக வழ கழிந்துழிந்து சிதையாவன் சீரிழமை திறமை. தமிழுடைய அந்த திறமையை சொல்லும் போது ஆரியம் சமஸ்கிருதம் போல நீ செத்து போன மொழி அல்ல, வாழும் மொழி. அல்லாஹுடைய வேதம் குர்ஆனுடைய மொழியாகிய அரபி மொழி அது வாழும் மொழியாக மட்டுமல்ல, இந்த வையகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற மொழியாகவும் இருக்கிறது. உலக நாடுகளில் பேசப்படுகிற மொழிகளில் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற மொழி அரபி மொழி.
அது மட்டுமல்ல, இன்டர்நேஷனல் மார்க்கெட் எனப்படுகிற சர்வதேச சந்தையில் அரபி மொழிக்கு ஆதிக்கம் இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால், முன்னால ஒரு இன்டர்நேஷனல் மார்க்கெட்டு பொருளை எடுத்துக்கொண்டால் அதில் ஆங்கிலம் இருப்பதுடன் சீன மொழி இருக்க வேண்டும். அது உலக தரம் வாய்ந்தது, அது உலக மார்க்கெட்டுக்கு செல்லும். அப்படி இருந்த ஒரு காலம். இன்றைக்கு ஆங்கிலம், சீன மொழி, ஸ்பேனிஷ் மொழி, அரபி மொழி. அரபி மொழி இருந்தால்தான் இது ஃபாரின் ஐட்டம். சாதாரணமான ஒரு பொருளை எடுத்துக் கொள்ளுங்கள், Smoking is injurious to health என்று இருக்கும். அந்த smoking is injurious to health என்றால் புகைப்பிடித்தல் ஆரோக்கியத்துக்கு கேடு என்பது பொருள். ஆனால் அந்த வாசகத்திலும் கூட, அந்த வெண்புகை தண்டிலும் கூட என்ன வாசகம்? அத்ததுஹைரு யுதுருலு சிஹத்தில் பதன், அரபு வார்த்தை. ஆக வெளிநாட்டு பொருட்கள் அது புகைப்பிடித்ததா இருந்தாலும், அது நறுமண பொருளாக இருந்தாலும், பேன்சி ஐட்டமாக இருந்தாலும் ஆங்கிலத்துடன் அரபி மொழி இடம்பெற வேண்டும். எனவே அரபி மொழிக்கு அல்லாஹ் கொடுத்த மகத்துவத்தை பாருங்கள். சொர்க்கத்து மொழிதானே என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட அரபி மொழி சோறு போடும் மொழியாக மாறிவிட்டது. அரபு நாடுகளிலே வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அரபு மொழி கற்றால் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள், ப்ரமோஷன் எளிதாக கிடைக்கிறது. எனவே அரபி மொழி அல்லாஹு தாலா இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் ஆதிக்கம் செலுத்த வைத்து ஐக்கிய நாடுகள் சபையிலே இடம்பெற்ற பன்னிரண்டு மொழிகளில் அரபி மொழி ஒன்று. எனவே நாம் எண்ணி பார்க்கிறோம், குக்கிராமத்திலே உள்ள ஒரு மக்தபு, சின்னஞ்சிறிய பள்ளி, அங்கே மக்தபிலே ஓத ஓதப்படுகிற அந்த அரபு வார்த்தை வேதத்தின் வாசகமாக ஓதப்படுவது ஐக்கிய நாடுகள் சபையில் ஆதிக்கம் செலுத்துகிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட் எனப்படுகிற சர்வதேச சந்தையில் அது சாம்ராஜ்யம் நடத்துகிறது என்றால் அல்லாஹ் அந்த மொழிக்கு தந்த மகத்துவத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நமக்குரிய கடமை என்ன? நாம் ஒவ்வொருவரும் வேதத்தை தவறாமல் ஓத வேண்டும், ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். பல்வேறு ஊர்களில் முதியோர் கல்வி திட்டம் இருக்கிறது. சின்னஞ்சிறிய பருவத்தில் ஓதுகிற வயதிலே ஓதாமல் காலத்தை வீணாக்கி விட்டார். ஏதோ ஒரு சூழ்நிலையினால கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை என்பதனால ஊருடைய சூழ்நிலை அல்லது குடியிருந்த முஸ்லிம் இல்லாத பகுதியில் இளமையில் குடியிருக்க வேண்டிய சூழ்நிலையினால வேதத்தை ஓதுகிற வாய்ப்பை இழந்தவர்களுக்கு சென்னை போன்ற நகரங்களில் முதியோர் கல்வி திட்டம் இருக்கிறது. அவர்கள் மகரிபுக்கு பிறகோ இஷாவுக்கு பிறகோ இமாமிடத்திலே வந்து கட்டணம் செலுத்தி குர்ஆனை ஓத கற்றுக்கொள்கிறார். எனவே நாம் ஒவ்வொருவரும் குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க. ஆரம்ப காலத்திலே மக்தபு பிள்ளைகள் அதிகமாக வந்தார்கள். காலம் செல்ல செல்ல கல்வியினுடைய பொது பார்வை ஏற்பட்டவுடன் அதிகாலை நேரம் டியூஷனுக்காக பிள்ளைகளை அனுப்புவது என்ற நிலை மாறிய போது மக்தபில் தொய்வு ஏற்பட்டது. அல்லாஹுடைய பேரருளால் அதிராம்பட்டினம், காயல்பட்டினம் போன்ற ஊர்கள் விதிவிலக்கு. ஏனென்றால் இங்கே நமக்கு மக்தபில் எவ்வளவு எழுச்சி இருக்கிறது, மக்தபு ஓதுவதில் மாணவர்களுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, அதை வெளிப்படுத்துகிற விதமெல்லாம் பல்வேறு பள்ளிவாசல், இந்த பள்ளியிலே பல்வேறு ஆய்வுகள், பயிலரங்கங்கள் நடைபெற்றிருக்கிறது. எனவே நாம் ஒட்டுமொத்த பார்வையில் பார்க்கிறோம். நாம் வேறு ஊர்களில் குடியேற நேரிட்டால் நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை ஓதுகிற வாய்ப்பு தவறிவிட்டால் தனி கவனம் செலுத்தி பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பள்ளியினுடைய இமாமை டியூஷன் வைத்தாவது அந்த வேதத்தை ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும். அரபி மொழியினுடைய உச்சரிப்பு மாற்றங்கள் எவ்வளவு கவனத்து குறித்தானது என்பதை நான் உதாரணத்தில் வைக்கிறேன். நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் அரபியிலே பெயர் வைக்கிறோம். அந்த பெயர் வைக்கும் போது உச்சரிப்பு மாறினால், உதாரணமாக முஃபீதா என்று ஒரு பெயர் இருக்கிறது. முஃபீதா என்றால் பயன் தரக்கூடியவள் என்று அதற்கான பொருள். ஆனால் இந்த எஃபுடைய உச்சரிப்பு தமிழிலே வராது. அதனால் முபீதா என்று மாற்றி உச்சரிக்கிறார். முஃபி உரிய பெயர் முஃபீதா. ஆங்கிலத்தில் வேண்டுமானால் M U F W D A என்று சொல்லலாம். ஆனால் தமிழில் ஃபா இல்லை என்பதனால் முபீதா என்று உச்சரித்தால் அர்த்தம் என்ன தெரியுமா? நாசமாக்கிறவள் என்று. பாகிதா கொடுப்பவள், நன்மை தரக்கூடியவள் என்பதற்கு அரபு வார்த்தை முஃபீதா. அந்த எஃப் பியாக உச்சரித்தால் நாசமாக்கிறவள் என்று அதற்கான பெயர். சானியா என்ற பெயர் எடுத்துக்கோ. டென்னிஸ் வீராங்கனை உலக புகழ் பெற்றிருந்த நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் சிறுமி குழந்தை பெண் குழந்தைகளுக்கு சானியா என்று பெயர் வைத்தார். சானியா என்று பெயர் வைக்கும் போது எஸ்ஸுடைய உச்சரிப்பு தான் வர வேண்டும். ஆனால் லேட்டஸ்டா என்ன செய்தார்கள், கொஞ்சம் உச்சரிப்பு ஸ்டைலா இருக்க வேண்டும் என்று எஸ்ஐ இசட்டாக்கி உச்சரித்த பகுதிகளெல்லாம் நம்முடைய கவனத்துக்கு வந்தது, ஜமாத்துல்மாவுடைய கவனத்துக்கு. சானியா என்றால் ஒளிமயமானவள், எஸ்ஏ என்ஐ ஒய்ய. ஆனால் எஸ்ஏ இசட்டாக்க ஜானியான விபச்சாரம் செய்யக்கூடிய ஜினா பண்றவன் ஜானியா. அப்ப இந்த சானியா என்கிற வார்த்தை எஸ்ஏ விட இசட் உச்சரிப்பு ஸ்டைலா இருக்கிறது என்று மாற்றி உச்சரித்தால் அர்த்தம் எப்படி தலைகளாக மாறும்? இதை போல் அல்லாஹுடைய வேதத்தில் சொற்களை நாம் தவறாமல் உச்சரிக்க வேண்டும்.
அப்படி உச்சரிக்கும் போது அதில் கவனம் எப்படி இருக்க வேண்டும்? உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவேன். குர்ஆனில் கஃபூர் வருகிறது, கஃபூர் வருகிறது. கஃபூர் என்ற வார்த்தையும் குர்ஆனில் வருகிறது. கஃபூர், அப்துல் கஃபூர் கைனு வருகிறது. இந்த நேரத்தில் முதன் முதலாக தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய கவனத்தை ஈர்த்து ஒரு கட்டுரை எழுதினார் நமது காதர் மொய்தீன் கல்லூரியிலே முதல்வராக இருந்த பேராசிரியர் இறையருட்டமணி காவன் அப்துல் கஃபூர் சாஹிப். அப்துல் கஃபூர், அவரை கஃபூர் என்றவர் ஆங்கிலத்திலே உச்சரித்தார். ஒரு கூட்டத்திலே அவரை கஃபூர் என்று சொன்னால் கொதித்தெழுந்தார். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஒழுங்காக படிக்காத காரணத்தினால்தான் இங்கே வரவேற்பு உரை நிகழ்த்தியவர் என்னை கஃபூர் என்று சொன்னார். கஃபூர்னு அர்த்தம் என்ன தெரியுமா? காஃபுர்லே சூப்பர்லேட்டிவ் டிகிரி, உச்சகட்ட காஃபர், சாதாரண காஃபர் இல்ல. கஃபூர்னா வன் காஃபர், கொடுங்காஃபர். எனவே நாம் எண்ணி பார்க்கிறோம். உதாரணமாக எத்தனையோ காஃபர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர்களும் காஃபர் தான். அவர்களை காஃபர் என்று சொல்வதை விட சூப்பர்லேட்டிவ் டிகிரியாக கஃபூர் என்று சொன்னாலும் அது பொருந்தும். ஆக இப்போது குர்ஆனில் அந்த வார்த்தை வருகிறது. ஆனால் அப்துல் கஃபூர் என்ற போது ஒய்யை உச்சரிக்காமல் காஃபை உச்சரித்தால் மிக கொடிய பொருளை தலைகளாக மாற்றுவது. இப்படி குர்ஆனில் பல சொற்கள். உதாரணமாக கூலு கௌலன் சதீதா, நீங்கள் நல்ல பேச்சை பேசுங்கள், இனிமையான பேச்சை பேசுங்கள் குர்ஆன் கூறுது. அந்த இடத்தில் கூலு கௌலன் சதீதா, சீனு புள்ளி இல்லாத எழுத்து சீனு வருது. அதை ஷதீதா என்று சொன்னால் எப்படி கடுமையான சொற்களை பேசுங்கள். ஒரு ஆலிம் அடையாறிலே புகழ் பெற்றவர், அவருடைய பேர் சதீதுத்தீன் பாக்கவி. ஆனால் ஒரு ஊரில் அவருடைய நிகழ்ச்சியிலே சானா போடாமல் சதீதுத்தீன் பாக்கவி, கொடுமையானவர். சதீதின் அர்த்தம் என்ன? இனிமையானவர். குர்ஆன்ல வந்த வார்த்தை கூலு கௌலன் சதீத. ஆனால் நிகழ்ச்சியிலே சதீத் என்கிற வார்த்தைக்கு சதீத் என்று பொறுத்தார்கள், கொடிய என்ற பொருள். இனிய கொடிய, எவ்வளவு பொருள் மாற்றம் இருக்கிறது. தமிழிலும் இருக்கிறது, அரபியில் இருக்கிறது. அரபியில் உள்ள அந்த சொற்களில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் அல்லாஹ்வுடைய வேதத்தில் பொருள் மாற்றிவிடும், பொருளை தலைகளாக மாற்றிவிடும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொருவரும் பருள ஐநா பருளி கிஃபா அல்ல, சில விஷயங்கள்லாம் ஊருக்கு ஒருவர் செய்தால் போதும் மற்றவருடைய குற்றம் நீங்கிவிடும். உதாரணமா ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவை யாரும் குளிப்பாட்டவில்லை, யாரும் தொழுகை நடத்தவில்லை, யாரும் அந்த ஜனாசாவை அடக்க முன்வர என்றால் ஒட்டுமொத்த ஊர்வாசிகளும் குற்றவாளிகள். ஏனென்றால் அது ஃபர்லு கிஃபாயா, எல்லோருடைய பொறுப்பையும் ஒருவர் செஞ்சாலே அதை நிறைவேற்றிவிடலாம்.
குர்ஆனை ஓதுவது ஃபர்லு கிஃபாயா இல்ல, ஃபர்லு ஐன். ஒவ்வொருவரும் தனித்தனி கடமை. ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய வேதத்தை உச்சரிப்பு மாறாமல், ஏதோ பொத்தம் பொதுவாக ஓதுவதல்ல, உச்சரிப்பு மாறாமல் ஓத வேண்டும். சில உச்சரிப்புகளுக்கு ஆளுங்களிடத்தில் நேரில் தான் பார்க்க வேண்டும். உதாரணமாக உஜூஹும் யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா குர்ஆன்ல வருது. சில நாட் சில முகங்கள் அந்த கியாமத்து நாளில் உஜூஹும் யௌமைதின் நாதிரா ஒளிமயமாக இருக்கு. இலா ரப்பிஹா நாதிரா, அந்த முகங்கள் தன்னுடைய இறைவனை நோக்கி பார்த்து ஒளிமயமாக இருக்கு. ஆக குர்ஆன்ல நாதிரா வலவாழ்ல வரக்கூடிய சோதுக்கு புள்ளி வைத்த நாதிரா வருது, தோவுக்கு புள்ளி வைத்த நாதிரா ரெண்டும் அடுத்தடுத்து வருது. இந்த இடத்தில் உச்சரிப்பு மாறா மாறி ஓதினால் பொருள் மாறிவிடுது. குர்ஆன்ல எல்லா இடங்களிலும் குல்லு வருது. அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல குர்ஆன்ல குல்லு வருது. ஒரே ஒரு இடத்துல கல்லு வருது. கல்லுன் அலா மௌலா. ஒருத்தர் என்ன செய்தாரு, ஆலிம் அல்லாதவர் குர்ஆனை பற்றிய படிப்பறிவு இல்லாமல் லேசாக ஒரு பதில் ஒரு ஆளுக்கு சப்ஸ்டிடியூடா மக்தவுக்கு போனார். அப்ப இந்த பையன் ஓதுறான் கல்லுன் அலா மௌலா. கல்லா குர்ஆன் எழுதுற கல்லு குல்லுன்னு ஓது. குர்ஆன்ல வருது ஆக்சுவலா கல்லு தான் வருது. ஏன்னா குர்ஆன்ல அறுபத்தி ரெண்டு இடத்துல குல்லு, ஒரே ஒரு இடத்துல கல்லு. குர்ஆன்ல ஏது கல்லு? கல்லு என்ற வார்த்தை அரபி வார்த்தை, தமிழ் வார்த்தை. எனவே கல்லு என்று ஓதாத குல்லு என்று ஓதினார். ஏன்னா ஓதினவருக்கு அவர் ஓதி பழகவில்லை. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தோடு ஒரு அணுக்கத்தை, ஒரு நெருக்கத்தை, ஒரு இணைப்பை நமக்கு நாம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் நினைக்கிற நமது ஊர் விதிவிலக்கென்றால் அதை நாம் பாராமுகமாக விட்டு விடாமல் சரி பரவாயில்லை என்று நாம் மேலும் மேலும் அதில் கவனம் செலுத்தி இந்த நிலை தொடர, கியாமத்து நாள் வரையும் இந்த நிலை தொடர நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அடுத்தடுத்த ஜெனரேஷனை பற்றி தான் நமக்குரிய கவலை. அடுத்த தலைமுறை வந்துவிட்டதென்றால் அதற்கு பிறகு உள்ள தலைமுறை எப்படி இருக்குன்னா, காலம் போகிற போக்க பார்த்தா வாசிப்பை விட வாட்ஸ்அப்பின் மோகம் அதிகரிக்கிற காலம். புத்தகத்தை கொடுத்தா வாசிக்க மாட்டான், வாஸ் வாட்ஸ்அப்பிலே செய்திகளை சேகரிக்கிற காலம். இப்படியே போனால் நிலைமை எப்படியாகும்? ஆனால் அல்லாஹ்வுடைய வேதத்தை வாசிப்பு மூலமாகவும் பயிற்றுவிக்கக்கூடிய நவீன உத்திகள் மூலமாக கூட கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய ரசூலின் அமுதவாக்கை நினைவூட்டுகிறேன். தஅல்லமுல் குர்ஆன், குர்ஆனை எல்லோரும் கற்றுக்கொள்ளுங்கள்.
வஅல்லிமூஹுன் நாஸ், அந்த குர்ஆனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள். எனவே ஊருக்கு ஊரு பள்ளிவாசலில் இமாமை நியமிப்பது எப்படி முக்கியமோ கட்டாயமோ, அதே போல ஒவ்வொரு பள்ளிவாசலும் மக்தபுக்கு முஅல்லிம்களை ஒன்றல்ல எவ்வளவு தேவையோ தேவைக்கேற்ப அதிகம் அதிகம் முஅல்லிம்களை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களை நியமிப்பது அவசியம். அந்த ஆசிரியர்களை நியமித்தால் போதாது, அந்த ஆசிரியரிடத்தில் கற்றுக்கொள்வதற்காக நமது பிள்ளைகளையும் அனுப்ப வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஆங்கில கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள், வரவேற்கத்தக்கது. அதற்கு மாற்றம் இஸ்லாத்தில் இல்லை. ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று ஒரு காலத்தில் நாடு விடுதலை பெற்ற போது விடுதலை போராட்ட காலத்தில் ஒரு ஃபத்வா வந்தது. எங்கிருந்து வந்தது தெரியுமா? கேரளாவிலிருந்து இங்கிலீஷ் படிப்பது ஹராம்னு ஃபத்வா வந்தது. அந்த நேரம் கீழக்கரையிலிருந்து ஒரு ஃபத்வா வந்தது, இங்கிலீஷ் படிப்பது ஹராம் அல்ல ஃபர்து என்று ஒரு ஒரு ஃபத்வா. அதை எழுதிய எழுதியவர் யார் தெரியுமா? அல்லாமா மாப்பிள்ளை ஆலிம் எழுதியது. அந்த மகான் சொன்னார்கள், அல்லாஹுடைய வேதம் எந்த மொழிக்கும் தடையில்லை, எந்த மொழியும் கற்பதற்கு தடையில்லை. ஆக கற்றுக்கொள்வதற்கு மொழி மீது எதிர்ப்பு இஸ்லாமிய பார்வையில் இல்லை. நாட்டு பார்வையில் மும்மொழி கொள்கை ஏற்புடைய என்று இல்லை என்றாலும் இஸ்லாமிய பார்வையில் மும்மொழி கொள்ள மூவாயிரம் மொழியாக இருந்தாலும் அதை கற்றுக்கொள்வதற்கு இஸ்லாம் தடை இல்லை என சொல்லி அதை கற்றுக் கொடுப்பதை அவசியம் என்று எடுத்து சொன்னார். அதற்கு பல காரணங்களும் சொன்னார். ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உத்துலுபுல் இல்ம வலௌ பிஸ்ஸீன், சீனாவில் இருந்தாலும் நீ கல்வியை கற்றுக்கொள். அப்போ ஒருத்தர் கேட்டாரு பாக்கியாத்துடைய முதல்வரிடத்தில், ஹஸ்ரத், சீனாவில போயாவது கல்வியை கற்றுக்கொள்ள, கல்வியினுடைய கேந்திரமே மதீனா தானே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படி சீனாவில் போய் கல்வியை கற்றணும்? விளக்கம் சொன்னாங்க, நீ சீனாவில் இருந்தாலும் கல்வியை இங்கே வந்து கற்றுக்கொள் என்று அதற்கு விளக்கம் சொன்னார். ஆக கற்றுக்கொள்பவர்கள் எங்கிருந்தாலும் அந்த கல்வியை தேடி கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியில் சிறந்த கல்வி அல்லாஹுடைய வேதத்தின் கல்வி. அந்த வேதத்தின் ஆய்வு கல்வி மட்டுமல்ல, ஆராய்ச்சி கல்வி மட்டுமல்ல, அந்த வேதத்தை முறையாக ஓதுகிற கல்வி. அந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் முனைந்து நம்முடைய பிள்ளைகளும் ஐந்து வகுப்புல ஆனா ஆவன்னா தொடங்கும் போதே, ஏபிசிடி தொடங்கும் போதே அவர்களுக்கு அலிஃபை கற்றுக் கொடுக்கிற வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய மக்தபுகளுக்கெல்லாம் புத்துயிரளிப்பதான நம்முடைய மக்தபுகள் வாயிலாக மகத்தான வேதம் ஓதக்கூடிய ஆற்றமிகை இளைஞர்களை உருவாக்க வல்ல ரஹ்மான் அருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.